Hello friends, welcome to my channel Safi'sdiary. சர்க்கரை நோய் அப்படிங்கிறது ரொம்பவும் மோசமான நோய்ங்க. அது வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாரும் மாதிரியும் ஒரு சராசரியான வாழ்க்கையே வாழ முடியாது. ஒழுங்காக தூங்க முடியாது, ஒழுங்காக சாப்பிட முடியாது, எதுவுமே நீங்கள் பண்ண முடியாது. சர்க்கரை நோய் அப்படிங்கிறது ஒரு நோயாக இருந்தாலும் அது மற்ற எல்லா நோய்களுக்கும் ஃப்ரீ என்ட்ரி டிக்கெட் மாதிரி. அதாவது கிட்னி ப்ராப்ளம்லேருந்து, கால் பிரச்சனைகள்லேருந்து, கால் எரிச்சல்லேருந்து, தலை சுத்தல்லேருந்து நிறைய பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுடும். இது சரி பண்ண முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, இங்கிலீஷ் மெடிசனில் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக, பதினஞ்சு வருஷமாக, அஞ்சு வருஷமாக நான் டேப்லெட் எடுத்துக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறது ரொம்ப பெருமையாக சொல்லியும் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் என்னைக்காவது யாராவது ஒருத்தர் யோசித்து பார்த்துருக்கீங்களா? நம்மளோட பேங்க்ரியாஸ் ஒழுங்காக வேலை செய்யலை, அது சுரக்க வேண்டிய இன்சுலினை அதால் சுரக்க முடியல. ஸோ இதுக்கு தான் நீங்கள் ட்ரீட்மெண்ட் போகிறீங்க. ஆனால் எந்த டாக்டர்ஸுமே உங்கள் பேங்க்ரியாஸை திரும்பவும் பழையபடி இன்சுலினை செக்ரீட் பண்ணுற அந்த வேலையை யாருமே செய்யறது கிடையாது. அதுக்கு பதிலாக ஆர்டிஃபிஷியலாக இன்சுலினை ஒரு இன்ஜெக்ஷன் மூலமா உங்கள் உடம்புல செலுத்தி அந்த பேங்க்ரியாஸ் பண்ணுற வேலையை வெளியில தான் அந்த இன்ஜெக்ஷன் தான் பண்ணுது. ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு தெரியும், நீங்கள் எடுக்கிற இங்கிலீஷ் மெடிசனால் உங்களோட சுகரை கண்டிப்பாக சரி பண்ண முடியாது. அதாவது கண்ட்ரோல் வேணால் நீங்கள் பண்ணலாம், பட் அதை கம்ப்ளீட்டாக அதுலேருந்து நீங்கள் ரெக்கவர் ஆகி க்யூர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இங்கிலீஷ் மெடிசன் எடுக்காமல் கூட நிறைய பேர் வெறும் அந்த சித்த மருத்துவம், அதுக்கப்புறம் இயற்கை வழி மருத்துவம் ஃபாலோ பண்ணி ரொம்பவுமே ஹெல்த்தியாக எல்லார மாதிரியும் ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ நீங்களும் ஒரு sugar பேஷண்ட்டாக இருக்கீங்க, ரொம்ப கஷ்டத்தில் மன வருத்தத்தில் இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இனிமே நீங்கள் கவலைப்பட வேணாம். என்னை சுற்றி இருக்கிற ரொம்ப நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள், இவங்களுக்கெல்லாம் சில பேருக்கு sugar வந்திருக்கும்ல. அப்போ அவங்க சில பேர் இயற்கை வழியாக எப்படி அந்த sugar பிரச்சனையிலேருந்து ஓவர் கம் பண்ணி வந்தாங்க அப்படிங்கிறத நான் கண்கூடாக பார்த்துட்டு அதில் எனக்கு தெரிஞ்ச சில வழிகளை உங்களுக்கு நான் ஒரு ஒரு வீடியோவாக நான் அப்லோட் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு sugar பேஷண்ட்ஸ்க்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருளை தான் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனால் தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது பேர் தான் ஆவாரம் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. சுகருக்கு இது ரொம்பவுமே நல்லதுங்க. இதை நீங்கள் வாரம் ஒரு மூணு தடவை இல்லை நாலு தடவை இதை வந்து ஒரு கஷாயம் மாதிரி பண்ணி நீங்கள் குடிக்கிறதுனால உங்களோட sugar ரொம்பவுமே கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ இந்த கஷாயம் செய்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களும் நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகுதுன்னு யோசிக்காதீங்க. ஏன்னா எல்லா விஷயத்துலையும் அவசரப்பட்டு அவசரப்பட்டு தான் இன்றைக்கி இப்படி ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த வீடியோவையாச்சும் கொஞ்சம் பொறுமையாக கேட்க ட்ரை பண்ணுங்களேன். முதல்ல உங்கள் ரத்தத்தில் நிறைய கழிவுகள் தேங்கி இருக்கிறதுனாலையும் உங்கள் ரத்தத்தில் உங்களுடைய பேங்க்ரியாஸ் வேலை செய்கிறதுக்கு தேவையான சில பொருட்கள் உங்கள் ரத்தத்தில் மிஸ் ஆகிறதுனாலையும் தாங்க உங்களுடைய உடம்புல diabetes வருது. இதை நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல உங்களோட ரத்தத்தை சரி பண்ணணும். இதுக்கு நான் சொல்கிற சில வழிகளை ஃபாலோ பண்ணுங்கள். இலர் பாஸ்கர் ஐயா கூட இதை தான் சொல்லுவார்.
முதல்ல அறுசுவையோடு சாப்பிடுங்க. நீங்கள் எதை சாப்பிட்டாலும் சரி, உங்கள் வாயை மூடி உமிழ்நீரோடு கலந்து அந்த உணவை ரசித்து ருசித்து கூழாக நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்கள் உடம்புல மருந்தாக கலந்துரும். நீங்கள் உமிழ்நீரோட சேர்க்காம ஒழுங்காக அதை மெல்லாமல் நீங்கள் முழுங்குறீங்கல்ல, அந்த ஃபுட்டு எல்லாமே உங்களுக்கு நோயாக தான் போய் உங்கள் ரத்தத்தில் சேரும். அதனால் ஃபஸ்ட்டு நல்லா சாப்பாட்டை நல்லா ரசித்து ருசித்து நல்லா மெண்டு கூழாக்கி சாப்பிடுங்க. அடுத்தது நல்லா நடங்க, நல்லா ப்ரீத் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், நல்லா சிரிங்க, முடிஞ்ச அளவுக்கு யோகா செய்யுங்க, ஜாக்கிங் போங்க, குழந்தைங்களோட மனசை விட்டு நிறைய சிரிங்க. நீங்கள் உங்கள் மனசால் எப்போ உங்களோட sugar சரியாகும் நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்போவே உங்கள் உடம்பும் அதுக்கேற்ற மாதிரி ஒத்துழைச்சி எல்லா ஹார்மோன்ஸும் கரெக்டாக செக்ரிட் ஆகி உங்கள் உடம்பு தன்னை தானே சரி பண்ணிக்கும். இதை நான் அனுபவபூர்வமாக நிறைய பிரச்சனைகளில் நான் யோசிச்சிருக்கேன். விரட்டவே விரட்டாத புலி கனவுல வந்த புலிக்கு பயந்து நடுராத்திரியில் எழுந்து உட்காந்து பார்த்தீங்கன்னா உங்கள் முகமெல்லாம் வேர்த்திருக்கும். இதுலேருந்தே தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் மனசுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. உங்கள் மனசு நினச்சதை உங்கள் உடம்பு செஞ்சிச்சு பார்த்தீங்களா? ஸோ ஆக உங்களுக்கு சரியாயிடும் சரியாயிடும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் இந்த கஷாயத்தை குடிக்க ஆரம்பிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சரியாயிடும். இப்போ நான் ஒரு கையளவு ஆவாரம் பூ எடுத்திருக்கேன். எடுத்து இதை நல்லாவே வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த ஆவாரம் பூ இன்சுலின் சுரக்கிறத அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடியெல்லாம் பெரியவங்களுக்கு வயசானவங்களுக்கு தான் சர்க்கரை நோய் வரும். ஆனால் இப்போது சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கூட வர ஆரம்பிச்சிருச்சுங்க. சர்க்கரை நோய் வந்தவங்களுக்கு காலில் ஏதாவது புண் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா ஆறவே ஆறாது. அதுக்கு கூட இந்த ஆவாரம் பூவோட இலைகளை எடுத்து அதை நல்லா அரைச்சி அதோட கொஞ்சம் நல்லெண்ணெயும் சேர்த்து எந்த இடத்துல உங்களுக்கு புண்ணாக இருக்கோ அங்கே கட்டு கட்டிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புண்ணெல்லாம் சீக்கிரமாகவே ஆறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆவாரம் பூ உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் பவுடராக கூட வாங்கிக்கலாம். இல்லைனா காஞ்ச அந்த ஆவாரம்பூ கூட விற்கிறாங்க, அதை வாங்கி நீங்கள் சுத்தப்படுத்தி பயன்படுத்திக்கோங்க. இது சர்க்கரை நோய் வந்தவங்க மட்டும்தான் இந்த ஆவாரம் பூ கஷாயத்தை பயன்படுத்தணும் அப்படின்னு கிடையாது. இது நார்மலாக இருக்கவங்க கூட பயன்படுத்தலாம். உடல் சூடு, பித்தம், சில பேருக்கு சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சலாக இருக்கும் அவங்க. அதுக்கப்புறம் மாதவிடாய் அப்போது நிறைய பெண்களுக்கு வயிற்று வலி, அதிக உதிரப்போக்கு இருக்கும், இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும், வயிற்றுப்புண், குடல் புண், இந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். வெறும் வயிற்றுல இந்த ஆவாரம் பூ கஷாயத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க, ரொம்பவுமே பலன் கொடுக்கக்கூடியது. உங்களோட ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையை இது கம்மி பண்ணிடும் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுருங்கின உங்களோட ரத்த குழாய்களை விரிவடைய செய்கிற வேலையை கூட இந்த ஆவாரம்பூ பண்ணுதான். இதை சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் குடிச்சிட்டு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லாதீங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம்.
இப்போது ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணியை நான் அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுக்கிறேன். அது கொதிக்கும் பொழுது
அதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. நல்லா தட்டி ரெண்டு ஏலக்காயும் கூட சேர்த்துக்கோங்க. அது கூடவே இந்த ஆவாரம் பூ ஒரு கையையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு பாதி அளவு குறையிற அளவுக்கு இது நல்லா கொதிச்சு சுண்டி வரும். கலர் சேஞ்ச் ஆகும். அப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த கஷாயம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை நீங்கள் வடிகட்டி குடிச்சிக்கிட்டே வாங்க. வாரத்துக்கு ஒரு மூணு நாலு தடவை நீங்கள் இதை குடிச்சிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களோட sugar கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ sugar பேஷண்ட்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ தான் வீட்டுக்கு ஒருத்தருக்கு சர்க்கரை நோய் இருக்கே, ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் எனக்கு தெரிஞ்ச சில கை கை வைத்திய குறிப்புகள்லாம் அடுத்தடுத்த வாரங்களில் நான் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.